ஓம் சாந்தி. பாப் தாதா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. मीठे बच्चे, तुम्हें बाप समान खुदाई खिदमतगार बनना है। संगम पर बाबा आते हैं तुम बच्चों की खिदमत करने। இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாபாவிற்கு சமான் பகவானுடைய உதவியாளர் ஆக வேண்டும். சங்கம் யுகத்தில் பாபா வந்திருக்கின்றார் குழந்தைகளுக்கு சேவை செய்வதற்காக. அதனால் பாபாவுக்கு சமான் நாம அவருக்கு உதவியாளராக ஆக வேண்டும். பிரஸ்ன, ये पुरुषोत्तम संगम युग की सबसे सुहावना और कल्याणकारी है कैसे? இந்த புருஷோத்தம சங்கம் யுகமே அனைத்தை விட மங்களகரமானது மற்றும் நன்மைக்கானது எவ்வாறு? इसी समय तुम बच्चे स्त्री और पुरुष दोनों ही उत्तम बनते हैं। ये संगम है ही कलयुग अंत और सतयुग आदि के बीच का समय है। பாபா சொல்றாங்க, இந்த நேரம் குழந்தைகளாகி நீங்கள் ஆண் பெண் இருவருமே உத்தம் ஆத்மாக்களாக ஆகிறீங்க. இந்த சங்கம் யுகம்தான் கலியுகத்தினுடைய இறுதி மற்றும் சத்தியுகத்தினுடைய ஆரம்பம். இதற்கான இடைப்பட்ட நேரம் இந்த சங்கம் யுகம்தான். इस समय ही बाबा तुम बच्चों के लिए ईश्वरीय यूनिवर्सिटी खोलते हैं, जहां तुम मनुष्य से देवता बनते हो। இந்த நேரத்தில் தான் பாபா குழந்தைகளுக்காக ஈஸ்வரிய யூனிவர்சிட்டியை திறந்திருக்கின்றார். இப்பொழுது நாம மனிதனிலிருந்து தேவதாவாக ஆகிட்டிருக்கிறோம். ஐசா யூனிவர்சிட்டி சாரே கல்பமே கபி நஹி ஹோத்தி. அப்பேற்பட்ட ஒரு பல்கலைக்கழகம், மனிதர்களை தேவதாவாக ஆக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் முழு கல்பத்திலும் எப்பொழுதுமே கிடையாது. இஸ்ஸமே சப்கி சத்கதி ஹோத்தி ஹே. இந்த நேரத்தில்தான் அனைவருக்கும் சத்கதி கிடைக்கின்றது. ஓம் சாந்தி. रूहानी बाप रूहानी बच्चों को समझाते हैं, यहाँ बैठे बैठे एक तो तुम बाप को याद करते हो क्योंकि वो पतित पावन हैं। उनको याद करने से ही पावन सदोप्रधान बनने की ही तुम्हारी एम है। பாபா சொல்றாங்க, ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இங்கே நாம் அமர்ந்து கொண்டே ஒரு பாபாவை நினைக்கிறோம். ஏன்னா அவர் பதித்த பாவனன். அவரை நினைத்து நாம் சதோபிரதானமாக தூய்மையாக ஆகணும் என்பதா நம்முடைய எய்ம், லட்சியம்.
ऐसे नहीं सदो तक ही सदो प्रधान बनना है, इसलिए बाप को भी जरूर याद करना है, फिर स्वीट होम को भी याद करना है. பாபா சொல்கிறாங்க, சதோ நிலை வரைக்கும் அடையிறது மட்டும் உங்களுடைய எய்ம் இல்லை. சதோ பிரதான், சதோ நிலையை விட உயர்ந்த நிலை தான் சதோ பிரதான். அந்த நிலை வடை அடையிறதா உங்களுடைய லட்சியம். ஆகையால் பாபாவை அவசியம் நினைக்கணும். ஸ்வீட் ஹோம், இனிமையான வீடு, அதை நினைக்கணும். ஏன்னா நாம் அங்கே தான் போகணும். फिर माला मिल्कियत भी चाहिए, इसलिए अपने स्वर्ग धाम को भी याद करना. அதற்கப்புறம் நமக்கு செல்வங்கள், மாட மாளிகைகள் எல்லாமே வேணும். அதற்காக நம்முடைய ஸ்வர்க்கதாமம், ஸ்வர்க்கத்தையும் நாம் நினைக்கணும். ஏன்னா அது பிராப்தி, நம்முடைய பிராப்தி. तो संगम युग सबसे सुहावना कल्याणकारी हो जाता है. बाबा भी कहते मैं पुरुषोत्तम संगम पर ही आता हूँ. அப்போ சங்கம் யுகம் என்பது அனைத்தையும் விட மங்களகரமான நன்மைக்கான யுகம். பாபா கூட சொல்றார், நான் புருஷோத்தம சங்கம் யுகத்தில்தான் வருகின்றேன். சங்கம் யுகம் என்றதனுடைய அர்த்தத்தை கூட பாபா புரிய வைக்கின்றார். तुम बच्चों को मालूम है हम खुदाई खिदमतगार सच्चे सच्चे ठहरे. एक को थोड़े ही पढ़ाएंगे, एक पढ़ते फिर इन द्वारा तुम पढ़कर औरों को पढ़ाते हैं, इसलिए यहाँ बड़ी यूनिवर्सिटी खोलनी पड़ती है. பாபா சொல்கிறார், குழந்தைகள் தெரிஞ்சுக்கிட்டோம், நாம் பாபாவுனுடைய பகவானுடைய உதவியாளர்கள், உண்மையிலும் உண்மையானவர்கள். பாபா வந்தார்னா ஒருத்தருக்கு மட்டுமா கற்றுக் கொடுப்பார்? ஒருத்தர் மூலமாக, பிரம்மா மூலமாக எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறார். இப்போ நாமளும் கூட படித்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நாம் இங்கே பெரிய யூனிவர்சிட்டியை திறக்கணும். சாரி துனியா மே और कोई யூனிவர்சிட்டி ஹை he நஹி. முழு உலகத்திலும் வேற எந்த ஒரு யூனிவர்சிட்டியும் இது போல கிடையாது. ஏன்? இது ஈஸ்வரிய யூனிவர்சிட்டி, மனிதனிலிருந்து தேவதா ஆகுவதற்கான யூனிவர்சிட்டி. सबको जाना है फिर आना है, ये ड्रामा बना हुआ, ये है भी कुदरती ड्रामा. அனைவருமே செல்ல வேண்டும், மீண்டும் வர வேண்டும். இந்த நாடகம் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் அதிசயமான நாடகம். आत्मा ही जैसे जैसे अच्छे व बुरे कर्म महिमा गाते हैं, अभी तुमको भी चौरा जन्म का पता पड़ गया. பாபா சொல்கிறாங்க, ஆத்மால தான் நல்ல மற்றும் கெட்ட கர்மாங்கிறது ஆத்மால தான் இருக்கிறது. அதற்கான பலனும் அப்படி தான் நம்ம ஆத்மாக்கள் அனுபவிக்கிறோம். கெட்ட சமஸ்காரத்தால் தான் ஆத்மா தூய்மையற்ற நிலை அடைஞ்சிருச்சு. அப்போ தான் நம்ம தேவதா ஆத்மாக்களுக்கு முன்னாடி போய் அவங்களுடைய புகழ் பாட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ நம்ம தெரிஞ்சிட்டோம், எண்பத்தி நாலு பிறவிகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். तुम जानते हो हम पवित्र थे, पवित्र गृहस्थ धर्म था, अभी इनको धर्म नहीं कहेंगे. நமக்கு தெரியும், நம்ம தூய்மையான ஆத்மாக்களாக இருந்தோம், பவித்ர கிரகஸ்த ஆசிரமம் போல இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடியதை கிரகஸ்த தர்மம் என்று சொல்ல முடியாது. ड्रामा के क्रिएटर, डायरेक्टर, प्रोड्यूसर होते हैं ना, ये है बेहद का ड्रामा. பாபா சொல்கிறாங்க, எப்படி நாடகத்தில் பாருங்கள், கிரியேட்டர் இருப்பாங்க, டைரக்டர் இருப்பாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருப்பாங்க. அதே போல் இதுவும் கூட எல்லைக்கப்பாற்பட்ட ட்ராமா. ஆனால் இந்த எல்லைக்கப்பாற்பட்ட ட்ராமாவை பற்றி யாருமே தெரிஞ்சுக்கல. अब बाबा कहते हैं, मीठे मीठे बच्चों, ये सब भक्ति मार्ग के शास्त्र हैं. பாபா சொல்கிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடைய சாஸ்திரங்கள். அச்சா, தாரணா கேலியே முக்கிய சார். நல்லது, தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். इस रावण राज्य में रखते पतित लोकलाज कुल की मर्यादा को छोड़ बेहद बाबा की बात माननी है। गृहस्थ व्यवहार में कमल फूल समान रहना है. இந்த ராவண ராஜ்யத்தில் இருந்து கொண்டே தூய்மையற்ற குலத்தினுடைய மரியாதைகளிலிருந்து விடுபட்டு எல்லைக்கப்பாற்பட்ட பாபாவுடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமான் இருக்க வேண்டும். इस वैरायटी विराट लीला को अच्छी तरह समझना, इसमें पार्ट बजाने वाली आत्मा निर्लेप नहीं। अच्छे अच्छे बुरे वह कर्म करती हैं, उसका फल पाती हैं। इस राज को समझकर श्रेष्ठ कर्म करने हैं. இந்த வெரைட்டி விராட லீலையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதில் நடிக்கக்கூடிய ஆத்மா நிர்லேப் கிடையாது, ஆத்மால எதுவுமே ஒட்டாது அப்படின்லாம் கிடையாது. நல்ல மற்றும் கெட்ட கர்மா நம்ம என்ன செய்கின்றோம், அதனுடைய பலனை ஆத்மா அனுபவிக்கின்றது. இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு சிரேஷ்டமான செயல்கள் செய்ய வேண்டும். वरदान, बाप के संस्कारों को अपनी ओरिजिनल संस्कार बनाने वाले शुभ भावना शुभ कामनाधारी भव. வரதானம், பாபாவுடைய சமஸ்காரங்களை தன்னுடைய ஒரிஜினல் சமஸ்காரமாக ஆக்கக்கூடிய சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் உடையவர் ஆகுங்கள். अभी तक कई बच्चों की फीलिंग के किनारा करने के, परचिंतन करने की व सुनने के भिन्न भिन्न संस्कार हैं, जिन्हें कह देते हो कि क्या करें, मेरा ये संस्कार है, ये मेरा शब्द ही पुरुषार्थ में ढीला करता है।
பாபா சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் சில குழந்தைகள் சொல்கிறாங்க ஃபீலிங்கில் வர்றது, இல்லை புறக்கணித்தல், இல்லை பரச்சிந்தன் பண்ணுறது, இல்லை வேஸ்ட்டு கேட்குறது, இந்த மாதிரி பலவிதமான சமஸ்காரங்களை என்ன சொல்கிறாங்களா, என்ன பண்ணுறது பாபா, இது என்னோட சன்ஸ்கார், இது என்னோட பழக்கம், இது என்னுடைய சுபாவம், இந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, இந்த என்னுடையதுன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையே உங்களுடைய முயற்சியில் ஆட வச்சிரும், முயற்சி ஸ்ட்ராங்காக செய்ய விடாது. ஏ ராவன் கி சீஸ் ஹே மேரி நெஹி. ஆனால் என்னெல்லாம் எப்படி கெட்ட சமஸ்காரங்கள் இருக்கிறதோ அது எல்லாமே ராவணனுடையது, என்னுடையது கிடையாது. लेकिन जो बाबा के संस्कार हैं वही ब्राह्मणों के ओरिजिनल संस्कार हैं. ஆனால் எதுவெல்லாம் பாபாவுடைய சமஸ்காரமோ அதுதான் பிராமண ஆத்மாக்களாகிய என்னுடைய ஒரிஜினல் சம்ஸ்காரம். இப்போ பிராமணனுடைய ஒரிஜினல் சம்ஸ்காரம் எது? விஸ்வ கல்யாண்காரி சுப சிந்தன்தாரி, உலகத்திற்கு நன்மை செய்தல், சுப சிந்தனைகள் உடையவர்கள். சப்கே பிரதி சுப பாவனா சுப காமனாதாரி, அனைவருக்கும் சுப விருப்பங்கள் சுப ஆசைகள் வைக்கக்கூடிய ஆத்மா. ஸ்லோகன், जिनमें समर्थी हैं वो सर्वशक्तियों के खजाने के अधिकारी हैं. யாருக்குள் சக்தி இருக்கின்றதோ அவர்கள்தான் அனைத்து சக்திகளினுடைய பொக்கிஷங்களுக்கும் அதிகாரிகள். ஓம் சாந்தி. இன்றைய நாளிற்கான அவ்வக்த தூண்டுதல்கள். कभी भी इंसाफ मांगने वाले नहीं बनो। किसी भी प्रकार के मांगने वाला स्वयं को तृप्त आत्मा अनुभव नहीं करेगा. ஒருபோதும் தீர்வுகளை கேட்கக்கூடியவர் ஆகாதீர்கள். எந்த விதமான விஷயங்களை எதை கேட்கக்கூடியவங்களும் தன்னை திருப்தியான ஆத்மாவாக அனுபவம் செய்ய மாட்டார்கள். மகாதானி भिखारी से एक नया पैसा पैसा लेने की इच्छा नहीं रख सकते हैं. பாபா சொல்றாங்க, நீங்கள் மகாதானி ஆத்மாக்கள், நீங்கள் பிச்சைக்காரவங்கள்ட்டேருந்து ஒரு பைசா அடைவதற்கு ஆசை வைக்க முடியுமா? முடியாது. ये बदलें वा ये करें, ये कुछ सहयोग दें, कुछ कदम आगे बढ़ावें, ऐसा संकल्प व ऐसा सहयोग की भावना परवश शक्तिहीन भिखारी आत्मा से क्या रख सकते हो? இவங்க மாறட்டும், அவங்க அதை செய்யட்டும், அவங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ணட்டும், அவங்க கொஞ்சம் முன்னேறி போட்டும், முன்னாடி போட்டும், நான் அப்புறம் போகிறேன், இந்த மாதிரி எண்ணங்களும் இந்த மாதிரி சகயோகத்திற்கான பாவனையும் பர்வஷ் மற்றும் சக்தி இழந்திருப்பது மற்றும் பிச்சைக்காரர்கள், அதான் கேட்கக்கூடியவங்க, அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அவங்க. அவங்கக்கிட்ட நாம் என்ன விருப்பங்களை வைக்க முடியும், கேட்க முடியும்? ஏன்னா நாம் யார்? இப்படி கேட்கக்கூடியவங்க கிடையாது, மகாதானிகள். ச ஓம் சாந்தி.